பைஞ்ஞீலி பதிகம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இறையன்பர்களே, மெய்யன்பர்களே, சைவத்தின் நெறிமுறைகளை கடைபிடித்து சிவனே தன் மூச்சாக நினைத்து சேந்தனார் வாழ்ந்து வந்தார். தினமும் சிவனடியார் ஒருவருக்கு உணவு அளித்த பின்னே அவர் உணவு உண்டு வந்தார். சேந்தனாரின் பக்தியை கண்டு மனம் மகிழ்ந்து சேந்தனாரின் பக்தியை வெளி உலகுக்கு காட்ட சிவபெருமான் விரும்பினார். ஆதலால் அவர் வீட்டிற்கே அடியாராக சிவபெருமான் சென்றார். சேந்தனார் அன்போடு வரவேற்று தான் சமைத்த களியை அவருக்கு வழங்கினார். சிவபெருமான் அதை அருந்தினார். அந்த களியானது சிற்றம்பலம் சபையில் தனது மேனியெங்கும் களியின் பொடிகளை காண்பித்தார். இதை கண்ட தீட்சிதர்கள் திகைப்புற்றனர். அசரீரியாக சிவபெருமான் சேந்தன் களியை தாம் விரும்பி சாப்பிட்டதாகவும் கூறினார். ஆதலால் இந்நாளில் தமக்கு ஆண்டுதோறும் இந்த அமுதை படைக்கவும் என்று அசரீரியாக கூறினார். சேந்தனார் திருப்பல்லாண்டு என்னும் பதிகத்தையும் பாடி அருளியுள்ளார். சேந்தனாரின் இந்த கலியமுது வரலாறை நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் தனது 11ஆம் திருமுறையில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலை இப்பொழுது காண்போம். பூந்தண் பொழில் சூழ் புலியூர் பொழி செம்பொன் அம்பலத்து வேந்தன் தனக்கன்றி ஆட்செய்வதென்ன விரி துணி மேல் ஆந்தன் பழைய விலை அன்பாகிய பண்டை பறை சேந்தன் கொடுக்க அதுவும் திரு அமுதமாகியதே. சேந்தன் கொடுக்க அதுவும் திரு அமுதமாகியதே. சேந்தனார் அருளிய 9ஆம் திருமுறையில் திருப்பல்லாண்டில் இருந்து ஒரு பாடலையும் கேட்போம். திருச்சிற்றம்பலம். ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடைய ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு உருவி.
பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.